அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் முற்றிலும் மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை. அதாவது சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனி பகவான் வக்ரம் பெற இருக்கிறாருங்க. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவகிரகங்கள்ல மிக முக்கியமானவராகவும் நீதிமானாகவும் திகழ்பவர் சனி பகவான். பலருக்கும் சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவதுண்டு. ஜோதிடத்தை பின்பற்றாதவர்கள் கூட சனி பெயர்ச்சியின் போது அவரின் ராசிக்கான பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கும் ஆர்வம் காட்டுவார்கள். பொதுவாக ஜோதிடத்தின்படி அனைத்து துன்பங்களுக்கும் சனிதான் காரணம் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. ஆனால் உண்மையில் பலவித கொடுமைகளுக்கும் காரணமாக உள்ளவர் சனி என்று நினைக்க வேண்டாம். சனி பகவான் ஆதிக்கம் கொண்டவர்கள் பட்டறிவு மூலம் வாழ்க்கையில் சிறந்த உயர்ந்த அனுபவங்களை பெற்று உன்னதமாக பிறருக்கு யோசனை சொல்லும் அனுபவசாலிகள் ஆவார்கள். சர்வ சக்திகளை பெற்று சாதனை புரிய செய்வார் சனீஸ்வரன். ஒரு நியாயமான கிரகம். மனிதர்களின் பிறவி பயனுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை தருவதில் இவருக்கு நிகர் இவரே. உலகுக்கெல்லாம் ஒளியை அள்ளி வீசும் சூரிய தேவனுக்கு சுவர்ச்சலாவுக்கும் யமன், வைவஸ்தமோ, யமுனா என்ற மூன்று குழந்தைகள் உள்ளன. சுவர்ச்சலாவுக்கு சூரியனின் அன்பான அணைப்பு அதீதமான உஷ்ணமாக தகித்தது. சுவர்ச்சலாவால் தாங்க முடியவில்லை. தன் நிழலை கொண்டு ஒரு உருவத்தை படைத்தாள். அவளுக்கு பெயர் சாயா தேவி. தான் தவம் முடித்து வரும் வரை தன் கணவனுக்கு தன்னிடத்தில் மனைவியாக இருந்து பணிவிடை செய்யும்படி பணிந்துவிட்டு போய்விடுகிறாள். சாயாதேவியும் அப்படியே வாழ்ந்து வருகிறாள். சாயாதேவிக்கு தப்தி, சாவர்ணிகா, சரு சிறுதகர்மா என்று மூன்று குழந்தைகள் பிறந்தார்கள். சாயாதேவி தனக்கென்று குழந்தைகள் பிறந்த பின்பு மாற்றாந்தாயை போல் நடந்து கொண்டாள். சூரியனும் யமனும் அவளை மன்னித்து விட்டார்கள். சூரிய தேவன் சுவர்ச்சலா தேவியை தேடி கண்டுபிடித்து தீராத காதலுடன் தழுவினான். சூரியனின் காந்த சக்தியால் கவர்ச்சி சுவர்ச்சலா தேவிக்கு அப்பொழுது பிறந்தவர்கள்தான் அஸ்வினி தேவர்கள். இந்நிலையில் சாயாதேவி தன் குழந்தைகளுடன் தனியே வசித்து வந்தாள். அதிலும் சிறுதகர்மாவை தவிர மற்றவர்கள் பேரும் புகழும் பெற்றிருந்தார்கள். மேலும் சிறுதகர்மாவின் கண்கள் அதீத வீரியமுள்ளவை. எவர் மீது அவன் பார்வைப்பட்டாலும் உடனே ஆபத்து விளையும். அதனால் சாயாதேவி அவனை வெளியே விடாமல் தன் பக்கத்திலேயே வைத்துக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் விண்ணுலகமே கைலை நோக்கி சென்றது. கைலையில் விநாயக பெருமானுக்கு பிறந்த நாள். எல்லோரும் கைலையில் நடக்கும் விழாவை காணச் செல்வதால் நானும் அங்கு செல்ல வேண்டும் என்று சிறுதகர்மா அடம் பிடித்தான். சாயாதேவி எத்தனையோ சொல்லியும் சிறுதகர்மா கேட்கவில்லை. இறுதியில் பிடிவாதம் வென்றது. கைலை மலையின் ஓர் ஓரத்தில் நின்று விழாவை கண்டுகளித்து விட்டு வருமாறு அன்னை ஆலோசனை சொல்லி அனுப்பி வைத்தாள். கைலையில் சிறுதகர்மா காலடி வைத்ததுமே கைலை மலை ஒரு குலுங்கு குலுங்கியது. இதை மலைமகள் பார்வதியும் உணர்ந்தாள். சக்தி சூரியனின் குமாரன் சிறுதகர்மா இதோ வந்து கொண்டிருக்கிறான். அவன் பார்வைப்படா வண்ணம் குழந்தை விநாயகனை பார்த்துக்கொள் என்று சிவபெருமான் கூற அன்னை மகன் விநாயகனை வாரி எடுத்து மடியில் வைத்து கொண்டாள். சக்திக்கு மீறிய கவசம் ஏது? ஆனால் சிறுதகர்மா விநாயகனை பார்த்துவிட அவனுடைய பார்வை தீட்சண்யத்தால் விநாயகனின் தலை தெரித்து விழுந்தது. பார்வதி கதறினாள். சிவபெருமாள் மனைவியை சமாதானப்படுத்தினார். கஜமுகாசுரனை சம்ஹாரம் பண்ண பிறந்தவன் நம் குமரன் விநாயகன். அதற்கு சாதாரண முகம் உதவாது, யானையின் யானையின் முகம்தான் வேண்டும் என்று சமாதானம் சொன்னார். பைரவனை அனுப்பி வடக்கு திக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் யானையின் தலையை கொண்டு வரச் சொன்னார். காசி அருகே படுத்து கிடந்த யானை ஒன்றின் தலையை பைரவன் கொண்டு வந்து கொடுத்தார். அது முதல் விநாயகர் கஜமுகன் ஆனார். புதல்வனின் தலையை பார்க்க பார்க்க பார்வதி தேவியாருக்கு பற்றி கொண்டு வந்தது. கோபம் கோபமாக வந்தது. கைலையில் காலெடுத்து வைத்த உன் பாதம் ஊனமாகட்டும் என்று ஜபித்தான். அன்று முதல் விந்தி நடந்தான் சனி. ஆனால் விந்தி விந்தி வீடு திரும்பிய சிறுதகர்மாவை கண்டு சாயாதேவி வெகுண்டாள். பார்வதியின் மகனான விநாயகனின் வயிறு ஓநாய் வயிறாகட்டும் என்று சபித்தாள். விநாயகரின் வயிறு பெருத்தது. அன்று முதல் விநாயகன் லம்போதரன் ஆனார். சனி என்ற சிறுதகர்மா, நீ சிறப்புடைய, உனக்கு தவம் ஒன்றே சரியான வழி என்று சாயாதேவி மகனுக்கு ஆலோசனை வழங்கினார். உடனே சனி பகவான் தாயினுடைய அனுமதியுடன் காசி சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து கடுமையாக தவம் இருந்தார். சனியினுடைய தவத்தை மெச்சி பரமன் காட்சி கொடுத்தார். சிறுதகர்மா, உன் தவத்தால் என்னை மிகவும் மகிழ்வித்தாய். இன்று முதல் தேவர்களிலேயே ஈஸ்வர பட்டம் உனக்கு மட்டும்தான். மகேஸ்வரனுக்கு பிறகு ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரனான உனக்குத்தான். நீ பூஜித்த லிங்கம் சனீஸ்வர லிங்கம் என்று அழைக்கப்படும். உனக்கேற்ற நாளான சனிக்கிழமையும் ஸ்திரவாரம் என்று அழைக்கப்படும் என்று ஈசன் வரம் அளித்தார். சிறுதகர்மா அன்று முதல் சனீஸ்வரனாகவும் சனி பகவானாகவும் இருந்து நம்மை எல்லாம் ஆட்டுவிக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. குறிப்பா பிள்ளைகள் வழியே சில பிரச்சனைகள் வந்து அலைமோதும். தொழிலில் திடீரென தோய்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மன உறுதி குறையும். உணர்ச்சி வசப்பட்டு உறவினர்களை பகிர்ந்து பகைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக இருக்குது. சுமூகமாக முடிந்த சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்க வாய்ப்பு உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் எல்லா விதத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல வாசல் தேடி வந்த வரன்கள் முடியாமல் திரும்பி போவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் பகை அதிகரிக்க சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால மேலதிகாரிகளுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உடல் நலனிலும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. இக்காலத்தில் சனிக்கிழமை விரதமும் சனி பகவானுடைய வழிபாடும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சனி பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த மாத கடைசியில் மனக்குழப்பம் தரும் தகவல்கள் வரலாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இடையூறுகள் அதிகம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திருப்தி இல்லாத மாற்றங்கள் ஏற்படலாம். மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலும் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இத்தருணங்கள்ல முற்பகுதி மகிழ்ச்சியாக இருக்குங்க. பிற்பகுதி பொருளாதார பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்துல கிடைக்கும் போதே எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசினியர்களுக்கு சனி பகவானுடைய வக்ரகதி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு எண்ணற்ற முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க.